பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படியே வந்து என்னால் ஃபீல் பண்ண முடியுது. Thank you very much. 25 வருஷம் அந்த அனுபவத்தில் வந்து என்ன கற்றுக்கிறோன்னா, நம்ம மேலே எந்த அளவுக்கு நம்ம கான்ஃபிடென்ட்டாக வந்து ஃபீல் பண்ணுறோம், கான்ஃபிடென்ஸ் மட்டும். ஆக்சுவலாக வந்து நான் ஃபேமிலி பிஸ்னஸ்க்கு வரும்போது எனக்கு சமைக்க தெரியாது, ஒரு காஃபி கூட போட தெரியாது. பட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் 2002ல் காலேஜ் முடிச்சுட்டு ஜாயின் பண்ணுறப்போ எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, என்னோட அப்பா பிஸ்னஸை வந்து எடுத்து செய்யணும்னு சொல்லி. ஸோ அப்போ தான் வந்து சமையல் கற்றுக்க ஆரம்பித்தேன். மூவி பண்ணுறப்போ, மெஹந்தி சர்க்கஸ் அப்போது நான் வந்து காலேஜ் கல்ச்சுரல், ஸ்கூல் ட்ராமா அந்த மாதிரி எதுவுமே பார்ட்டிசிபேட் பண்ணதில்லை. ஆனால் எனக்கு பிடிக்கும், பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ கற்றுக்கிட்டு பண்ணேன். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ரியாலிட்டி ஷோவில் அது ஒரு புது அனுபவம். ஸோ அந்த அனுபவத்தை நம்ம லைஃப்பில் கிடைக்கிற பல ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து நம்ம வந்து அதை ஒரு வெற்றி படிக்கட்டாக மாற்றணும் அப்படின்னா கான்ஃபிடென்ஸ் அது இருந்தால் உலகத்தையே ஜெயிக்கலாம்.
ரொம்ப நன்றி சார். சார், நீங்கள் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, நான் வந்து சமைக்க தெரியாது கற்றுக்கிட்ட தொழிலுக்கு வந்தேன், நடிக்க தெரியாது கற்றுக்கிட்டு தொழிலுக்கு வந்தேன். அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு ரியாலிட்டி ஷோ வரைக்கும் வந்துக்கிட்டதுக்கு மெயினான காரணம் உங்களோட கான்ஃபிடென்ட்னு சொன்னீங்க. இன்னொரு விஷயம் வந்து கற்றல் அப்படிங்கிறதையும் நாங்கள் புரிஞ்சுக்கிறோம் சார். அப்போ ஒரு ஆண்டர்பனருங்கிறவருக்கு அப்டேஷன்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கிறத உங்களை பார்த்து நாங்கள் கற்றுக்குறோம். அப்போ நீங்கள் இப்போ நாங்களாம் என்னென்னா இந்த மாதிரி டைம் மாதிரியான ஃபோரமில் ஜாயின் பண்ணிக்கிட்டு தொழில் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கற்றுக்குறோம் சார். நீங்கள் தொழிலை அப்டேட் பண்ணுறதுக்கு இந்த அளவுக்கு ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்கீங்க. இந்த அளவுக்கு பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் எங்கே இருந்தெல்லாம் கற்றுக்குறீங்க, எப்படி எப்படிலாம் கற்றுக்குறீங்க சார்?
ஆக்சுவலாக நம்மளை சுற்றி இருக்கிற ஒவ்வொருத்தருமே நம்மளுடைய ஆசான்கள் தான். ஏதோ ஒரு வகையில் அவங்ககிட்ட இருந்து ஒரு நல்ல குவாலிட்டிஸை கற்றுக்கலாம். ஒரு ஏதோ ஒரு விஷயம் அவங்ககிட்ட இருந்து ஒரு டேக்அவே நம்மளுக்கு இருக்கும். அது வந்து நம்ம வந்து கான்சியஸாக பண்ணுறதில்ல. ஒருத்தங்க கிட்ட நம்ம பேசி பழகிறப்போ, ஒருத்தங்களை மீட் பண்ணுறப்போ அந்த கற்றுக்கணுங்கிற அந்த அந்த ஃப்ரீக்குவன்சி இருந்துச்சுன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து அதை வந்து ஒரு மேக்னெட் மாதிரி அப்சர்வ் பண்ணிடுவோம். என்னோட பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் நான் கற்றுக்கிற முதல் இடம் என்னோட கிளைண்ட்ஸ். ஒரு வீட்டுக்கு வந்து மெனு போட போகிறேன், இல்லை வந்து ஒரு ஃபேமிலியை வந்து மெனு டிஸ்கஷனில் மீட் பண்ணுறேன் அப்படின்னா அங்கே இருக்கிற குழந்தைகளிலிருந்து பெரியவங்க பாட்டி முதற்கொண்டு ரெசிபி சொல்லுவாங்க, எனக்கு இது பிடிக்கும், எங்கள் காலத்தில் நாங்கள்லாம் இது பண்ணோம். ஸோ அவங்கக்கிட்ட இருந்து ஒரு ரெசிபிஸ் கற்றுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ட்ராவல் பண்ணுற மூலமாக நான் எப்போல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து ஒவ்வொரு ஊருக்கும் ட்ராவல் பண்ணி அந்த ஊருடைய ஒரு பாரம்பரியமான உணவு இருக்கும், அந்த ஊருக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். இப்போ நான் ஒரு ஊருக்கு போகிறேன்னா அந்த கிளைண்ட்டே வந்து மேபி லஞ்ச் டைம் போகிறேன்னா அந்த லஞ்சில் இந்த ஊரோட ஸ்பெஷல் எல்லாமே வந்து ரெடியாக வச்சுருப்பாங்க. நீங்கள் இது கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பார்க்கணும், எங்கள் ஊரோட ஃபேமஸ் இதுன்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி வகையில் வந்து நம்ம வந்து ரெசிபீஸை புது விஷயங்களை கற்றுக்குறோம். அதுக்கப்புறம் மேஜராக நான் ஃபீல் பண்ணுறது நிறைய ட்ராவல் பண்ணணும். இந்த ட்ராவல் கொடுக்குற எக்ஸ்பீரியன்ஸ் அது வந்து மிகப்பெரிய ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்கும். ஸோ ஒவ்வொரு ஊருக்காகட்டும் உலக நாடுகளுக்காகட்டும் போகிறப்போ அங்கே இருக்கிற விஷயங்கள் வந்து அங்கே போனால் நான் வந்து நம்ம ஊர் ஃபுட்டு சாப்பிட்றத விட அந்த ஊரோட சிக்னேச்சர் ஃபுட்டை வந்து டேஸ்ட் பண்ணுவேன், ட்ரை பண்ணுவேன். ஸோ அது மூலமாக கற்றுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஏதாவது ஒரு விஷயம் புதுசாக செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபயர் வந்து நம்மளுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா நம்ம நிறைய கற்றுக்கிட்டே இருக்கலாம்.
Super sir, super sir. அதாவது நாங்கெல்லாம் ஏதாவது கற்றுக்கணும்னா சாப்பிட்டுட்டு போய் கற்றுப்போம். ஆனால் நீங்கள் சாப்பிடும் போது கூட கற்றுக்கிறீங்க பாருங்க சார், அதுதான் உங்களோட ஸ்பெஷாலிட்டி நினைக்கிறேன். சார், இதில் இன்னொரு விஷயமும் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு நீங்களே சொன்னீங்க, எங்காவது ஒரு இடத்துல வந்து அங்கே அந்த ஊர் ஸ்பெஷலாக இருந்தால் என்னை கூப்பிட்டு இதை கொடுப்பாங்க அப்படின்னு. நாங்களாம் வந்து சாப்பிட்டு வந்துடுவோம். உங்களோட இன்டர்வியூ நான் பார்த்துருக்கேன். ஏதாவது ஸ்பெஷலாக இருந்து சாப்பிட்டு பார்த்து நல்லா இருந்ததுன்னா உடனே அவரை தூக்கிட்டு போய் வேற யாராவது அந்த டிஷ்ஷு கேட்டாங்கன்னா கொண்டு போய் அவங்களுக்கு அந்த சர்வ் பண்ண வைப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அப்போ ஒரு பிஸ்னஸில் இது R&D.
ஒரு சின்ன கரெக்ஷன் சொல்லிடுறேன். அவங்கள தூக்கிட்டு போய் இல்லை, அவங்க கிட்ட இருக்கிற I have a business ethics, okay. இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி ஆக்டர் கார்த்தி அண்ணாவோட கல்யாணம் கொடிசியாவில் நடந்துச்சு. அப்போ வந்து சூர்யா அண்ணா தான் ஃபுல்லாக மெனு டிஸ்கஷன் ஃபுல்லாக அவங்க தான் இருக்காங்க. அப்போ வந்து அண்ணா வந்து 2 ஐட்டம் சொன்னாங்க. ஒன்று வந்து கிராக்லிங் ஸ்பினாச்னு மெயின்லைன் சைனால ரொம்ப அவரோட ஃபேவரட் அப்படின்னு சொல்லி, இன்னொன்று கேரளாவில் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஒரு பரோட்டா சாப்பிட்டேன்னு சொல்லி. ஸோ நான் வந்து மெயின்லைன் சைனா வந்து அந்த டிஷ்ஷை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அந்த டைமில் அங்கே வந்து ஒரு ரெசிபி புக் இருந்துச்சு. அப்புறம் அந்த தெரிஞ்சவங்க மூலமாக அந்த ஷெஃப் கிட்ட பேசி அந்த ரெசிபிஸை பார்த்து அப்படியே வந்து அதை வந்து 2000 பேருக்கு ட்ரை பண்ணோம். ஸோ அது மாதிரி ஒவ்வொரு ஐட்டத்தையும் நாங்கள் வந்து ட்ரை பண்ணுவோம்.
Super super sir. அதான் அதே இன்டர்வியூவில் சொல்லும் போது சொன்னீங்க, சில நேரத்தில் அவங்களே கேட்போம், நீங்கள் வந்து எங்களுக்கு இதை பண்ணி தர முடியுமா அப்படின்னு சொல்லி முடிஞ்சால் கொலாபரேட் பண்ணி பண்ணுவோங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
சார் நெக்ஸ்ட் வந்து இதை நான் வந்து ஒரு ஆர்என்டியாக தான் பார்க்குறேன் சார். இப்போ வந்து ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு இடத்துல சாப்பிட்றீங்க, அப்போ இது நல்லா இருக்குன்னா இதை ஏன் நம்ம வந்து இதை ஸ்கேலிங் பண்ணக்கூடாது, இன்னொரு 5000 பேருக்கு விருப்பப்படக்கூடிய இடத்துல. அதே மாதிரி நீங்கள் நிறையா கேரளா டிஷ்லாம் சொன்னீங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு தொழிலுக்கு ஆர்என்டி எவ்வளோ முக்கியமாக இருக்குது? நீங்கள் இந்த மாதிரி என்னென்ன டிஷ்லாம் மார்க்கெட்டில் கொடுக்கலாம்? இப்போ உதாரணத்துக்கு சிறுவாணி தண்ணியை எடுத்துகிட்டு போய் செய்கிறீங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ்க்கு ஆர்என்டி எவ்வளோ முக்கியம்? நீங்கள் எந்த மாதிரியான ஆர்என்டிலாம் உங்கள் பிஸ்னஸில் பண்ணுறீங்க? ஆர்என்டிங்கிறது ரொம்ப டெக்னிக்கல் வேர்டாக இருக்கும், ஆனால் உங்களுக்கு அது புரியும்னு நினைக்கிறேன்.
இல்லை, எந்த ஒரு பிஸ்னஸ்க்கு, இந்த பிஸ்னஸ் மட்டும் இல்லை, எந்த ஒரு பிஸ்னஸ்க்குமே வந்து ஒரு விஷன், ஒரு ரிசர்ச், அதாவது நம்மளுடைய இண்டஸ்ட்ரியில் அடுத்தடுத்து என்ன பண்ணலாம், இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி என்ன அப்டேட்டடாக நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள், புதுசாக சில கான்செப்ட்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னா அதுக்கு வந்து ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஸோ எங்களோட இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ஃபேமிலி பிஸ்னஸ். ஸோ நான் வந்து R&D and business டெவலப்மெண்ட்டை நான் பார்க்குறேன். ஸோ என்னோட பிரதர் வந்து ஃபினான்ஸ் பார்க்குறாரு. ஸோ அது மாதிரி we have HR வந்து என்னோட சித்தப்பா பார்க்குறாங்க. என்னோட கசின் பிரதர் வந்து ப்ரொடக்ஷன், குவாலிட்டி கண்ட்ரோல், வேஸ்டேஜ் அதெல்லாம் பார்க்குறாங்க. ஸோ ஆர்என்டியை வந்து நான் மெயினாக லீட் பண்ணுறதுனால ஒரு டிஷ்ஷு வந்து ஒரு கஸ்டமர் கேட்குறாங்க, இல்லை நாம் வந்து நான் ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு டிஷ்ஷை பற்றி பார்க்குறேன் அப்படின்னா எங்களோட கிச்சனில் மினிமம் வேர்ஷனுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு சின்ன வால்யூமில் அதை ட்ரை பண்ணி பார்ப்போம். அண்ட் கோயம்புத்தூரில் we have outdoor catering இருக்குது. ஸோ அதில் வந்து 50 பீப்புள்லேருந்து 100 பீப்புள் வரைக்கும் சின்ன ஸ்கேலில் ஒரு வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு பண்ணுறோம். ஸோ அங்கே வந்து அந்த மெனுவை வந்து ஒரு அடுத்த வால்யூமுக்கு ட்ரை பண்ணுவோம். கஸ்டமர் நான் வந்து இது மாதிரி நல்லா இருக்கும்னு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அவங்க வந்து ஓகே சொன்னாங்கன்னா அங்கே வந்து அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். அதில் கிடைக்கிற ரிசல்ட்டை வச்சு கொஞ்சம் ஃபீட்பேக்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க, சிலதெல்லாம் சூப்பராக இருக்கும். அதை வச்சு அப்படியே வந்து பெரிய ஸ்கேலுக்கு, அதாவது 1000லேருந்து அதை 10,000 20,000 வரைக்கும் அதை அப்படியே ஸ்கேல் அப் பண்ணுவோம். ஸோ ஆர்என்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதுதான் வந்து நம்மளை வந்து காம்படிட்டர் மத்தியில் நம்மளை வந்து யூனிக்காக ஒரு பிளேஸ் நம்மளுக்கு கிடைக்கும்னா அது வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்மளோட இண்டஸ்ட்ரியில் புதுமைகளை வந்து கொண்டு வரோம் அப்படிங்கிறதுல பொறுத்து தான் இருக்குது.
Super sir, super sir. இப்போ எங்களுக்கெல்லாம்